இன்றைக்கி நான் அப்படியே இந்த இடத்துல தேடி பார்க்க போகிறேன். அப்படியே மெது மெதுவாக தேடி பார்க்கலாம். இந்த இடத்துல தான் கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. இதில் அது சின்ன சவுண்ட் வந்த மாதிரி இருந்தல, கரெக்டாக அந்த இடத்துல தான் வந்த மாதிரி இருந்து. இல்லைங்க பார்க்கலாம். நான் இந்த இடத்துல தான் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, கரெக்டாக இதில் தான் இருக்குது. இல்லைங்க தோண்டி பார்க்கலாம். கரெக்டாக இதில் இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல தான் இருக்குது. இதில் பார்த்தா, இதில் தோண்டி பார்த்தா கரெக்டாக கிடைக்கும். இல்லைங்க தோண்டி பார்க்கலாம் அந்த இடத்துல. இது ஒரு குட்டி காயின் மாதிரி இருக்குது. 5 ரூபாய் காயின். ரொம்ப நாளாக இந்த இடத்துல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கையை வச்சு லைட்டாக மேலே ராவுனதில் அதில் இருந்த கருப்பு கையோடு வந்துட்டு. சரி, அப்படி இந்த இடத்துல வேறு ஏதாவது பொருள் இருக்கான்னு தேடி பார்க்கலாம். அப்படி பக்கத்துலேயே தேடி பார்க்கலாம். கரெக்டாக எப்படி அந்த இடத்துல வச்சேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது இந்த இடத்துல சவுண்ட் வந்துச்சு. சரி, நம்ம வீடியோ எடுக்கும்போது தேடலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டு வச்சுருந்தேன். அந்த இடத்துல தான் ஏதோ பொருள் இருக்குது. இல்லைங்க, மறுபடியும் இதையும் க்ளீன் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்துலையும் ஃபுல்லாகவே ஒரே கல்லாக தான் இருக்குது. இதில் நான் மேலேயே ஏதோ ஒரு பொருள் இருக்குது. இதுவும் காயின் மாதிரி தான் இருக்குது பார்க்க. இதை கம்பியை வச்சு தென்னி எடுத்துடலாம், ஆனால் டேமேஜ் ஆயிரும். அதனால் மெதுவாக எடுக்கலாம். இது ஒரு 2 ரூபாய் காயின், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் பின்னாடி ஏதோ ஒரு சிலை படம் போட்டிருக்கு. யாரோட உருவ சிலையோ பின்னாடி இருக்குது. வல்லபாய் பட்டேல்னு எழுதியிருக்கு. 1996 அந்த டைமில் உள்ள காயின் நினைக்கிறேன். இதை ஒழுங்காக கொண்டு போய் க்ளீன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு டைமண்ட் படம் போட்டிருக்கு.
இதை நல்லா க்ளீன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எனக்கு சரியாக தெரில. ஆனால் வல்லபாய் பட்டேல் காயின் ரேரான காயினாக இருந்தது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இதை வீட்டில் போய் க்ளீன் பண்ணால் தான் தெரியும். இது மேலே இருக்கிற அந்த ரஸ்ட்டை க்ளீன் பண்ண முடியல. இது பாசிக்கரை, சீக்கிரமாக வராது.